Hats off to India, they came back very well. Bowlers second half last ten overs பிரமாதமான bowling. அது முக்கியமான பேட்ஸ்மேன் ஸ்மித்து தூக்கிட்டாங்க முதல்ல. Alex Carey brilliant run out by Shreyas Iyer.
Shreyas Iyer.
அதனால நல்ல மூவ். அப்புறம் வந்து அவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சாவது ஓவர்லலாம் அப்புறம் மொமெண்டமே இல்லை அவங்களுக்கு. ஸ்மித்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசணும்னு அவசியமே இல்லை. அவர் வந்து is proven material. ஆஸ்திரேலியாவோட லாஸ்ட் பதினஞ்சு வருஷம் கிரிக்கெட்டில் ஒரு முக்கியமான கிரிக்கெட்டர் யாருன்னா ஸ்மித்தை தான் முதல்ல சொல்ல முடியும். இவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ், இவருடைய இன்ஸ்பைரிங் பர்ஃபார்மன்ஸ் யாருமே மேட்ச் பண்ண முடியாது ஆஸ்திரேலியாவில். இந்த மூணு எக்ஸ்பீரியன்ஸ் போல இல்லாதது அவங்களுக்கு பெரிய டிராபேக்கு. பட் அதுக்கோசரம் நம்ம வந்து யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. அதை வச்சுட்டு இந்த அளவுக்கு கொண்டு டீமை கொண்டு வந்து செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தார். முந்நூறு முந்நூற்றி இருபது எதிர்பார்த்தது அடிக்க முடியாதனால அவங்களுக்கு வந்து கஷ்டமா போயிடுது. கேட்ச் பிடிச்சிருக்க வேண்டிய கேட்ச்சு, அதுவும் Travis Head ஆட அதுக்கப்புறம் தான் நல்லா ஆட ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடிலாம் அவர் எந்த பாலையும் அவரால் அடிக்க முடியாம தான் வந்தார். ஆஸ் யூஷுவல் நம்ம Travis Head இந்தியாவுக்கு எப்பவுமே தலைவலியாக இருப்பார். அந்த தலைவலியை திருப்பி வந்துருத்தோம் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்தது. அவருக்கு ஒரு பாடமாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸைட் ஆகக்கூடாது, அதுக்கு தான் you have to be balanced. Shubman Gill தேவையில்லாத ஒரு எக்ஸைட்மெண்ட், தேவையில்லாத ஒரு அன்னெசரி ட்ரபிள் உருவாக்குற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு. Hope he has learned his lesson. Entire championship trophy tournament played in Dubai and Pakistan is completely qualified. அதான் உண்மை. அவர் வந்து ரெண்டு விக்கெட் வந்து ஆட வந்தாலும் சரி, அவர் ஸ்கோர் கொஞ்சம் சுமாராக வந்து ஆட வந்தாலும் சரி, அவர் ஆடச்சே நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருது, ஒரு எண்டு ஒன்றும் கவலையப்பட வேண்டாம் அப்படின்னு. ஸோ நம்ம Kohli சக்சஸ் Shreyas ஐயருடைய ஒரு பேட்டிங் ஒரு காரணம். India தான் நாலு ஸ்பின் அட்டாக்கு, நாலு பேரும் நல்ல ஜெனியன் ஸ்பின்னர்ஸ். வேற வேற எண்டில் வேற வேற ஸ்பெல்லில் போடச்சு நல்லா போட்டாங்க. Rohit சர்மா இந்த நாலு ஸ்பின்னர்ஸை ஹேண்டில் பண்றது வந்து பிரமாதமா இருக்கு. இல்லை, அவர் வந்து ப்ரோ ஆக்டிவ், அக்ரெசிவ், அதே சமயத்தில் very kind to co cricketers. இது அவருடைய ப்ளஸ் பாயிண்ட். பேட்டிங்ல ஃபார்மில் இல்லாத போதும் Rohit சர்மா தான் கேப்டனாக இருக்கணும்னு இந்தியன் செலக்டர் செலக்ட் பண்ணி அழகாக அவர் கொண்டு வந்திருக்காங்க.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus Australia first semi final முடிஞ்சிருக்கு. இதில் இந்தியா ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் டீமாக ஃபைனல்ஸில் காலடி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Kalyan Raman சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
Sir, I C C tournament knock out ஸ்டேஜில் பதினாலு வருஷத்தில் இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணதே கிடையாது. பதினாலு வருஷம் கழிச்சு இந்த வாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்தியா வந்து அதுக்கும் பழி தீர்த்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனல்ஸ்லையும் பழி தீர்த்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி பார்க்குறீங்க?
அபாரமான வெற்றி இந்தியாவுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பாராட்டுகள். நம்ம நீங்கள் சொன்ன எல்லாம் சொல்லிட்டீங்க. ஆஸ்திரேலியாவை ஒரு இனிமையான ஒரு பழி தீர்த்தல்னு தான், ஜஸ்ட் லைக் that அப்படியே ஒரு ஒரு புல்டோஸ் பண்ண மாதிரி, அதே சமயத்தில் கால்குலேட் பண்ணி ஆடின மாதிரி அழகாக ஆடி ஜெயிச்சாங்க.
இனிமையா மீன்
அதுக்கு தான் நான் இனிமையான்னு சொன்னேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இது நல்ல பர்ஃபார்மன்ஸ் India, இதில் வந்து டவுட்டே இல்லை. நம்ம பேசினதில் எதிர்பார்த்தோம், அது ஆஸ்திரேலியாவை வந்து செமிஃபைனல் மீட் பண்ணுறது பெட்டராக இருக்கும், இந்தியாவுக்கு ஒரு சான்சஸ் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோம்.
better than final better than final.
ஆமாம், ஃபைனல் வந்து இப்போ யாருன்னு நம்ம வெயிட் பண்ணி ஆனோம். நம்ம சொன்னது என்னென்னா, Australia ஃபைனல் ஆடுறதை விட செமிஃபைனல்லாம் நமக்கு இன்னும் வெற்றி பெறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னோம். அதை கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்டாங்க இந்தியன் பர்ஃபார்மன்ஸில்.
டாஸ் வின் பண்ணி Australia வந்து பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. இன் எக்ஸ்பீரியன்ஸ் பவுலிங் லைனப்பை வச்சுக்கிட்டு அவங்க வந்து பேட்டிங் சூஸ் பண்ணது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரின்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அவங்க பண்ணது சரியான மூவ். நீங்களே சொன்னீங்க பேட்டிங் தான் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு, பவுலிங் இன்எக்ஸ்பீரியன்ஸ்னு சொன்னீங்க. அதுக்கோசரம் தான் அவங்க பேட்டிங் அடித்து முந்நூறு, அவங்களுடைய டார்கெட் முந்நூறு முந்நூற்றி இருபது அடிக்கணும்னு. பிச்சு ஓரளவுக்கு அதுக்கு தகுந்தா போல தான் இருந்தது. இது வரைக்கும் அண்ணன் துபாய் மேட்ச்சில் அந்த மேட்சில் விட இந்த மேட்ச்சில் தான் கொஞ்சம் பிச்சு கொஞ்சம் பெட்டராக இருந்தது. Not ideal pitch. இது வந்து வந்து முந்நூறு முந்நூற்றி இருபது அடிக்கிற பிச்சு இல்லை. பட் இரநூத்தி எண்பது இரநூத்தி தொண்ணூறு அடிச்சிருந்தாலே ஒரு அளவுக்கு ஒரு இந்தியாவை ஒரு ஃபைட் பண்ண பெரிய இன்னும் கொஞ்சம் நல்லா கஷ்டப்பட வச்சிருக்கலாம்.
ஏன்னா அவங்க ரன் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சம்திங்ல தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தொற்றுவாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
இல்லை, த்ரீ ஹண்ட்ரட் தொட்டுருந்தாங்கன்னா நம்ம மேட்ச் வேற மாதிரி போயிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. But hats off to India, they came back very well. Bowlers second half last ten overs பிரமாதமான bowling. Last ten ஓவர்ஸில் ஐம்பத்தோரு ரன் தான் கொடுத்துருக்காங்க. அது முக்கியமான பேட்ஸ்மேன் ஸ்மித்து தூக்கிட்டாங்க முதல்ல. Alex Carey brilliant run out by Shreyas Iyer.
Shreyas Iyer
அதனால நல்ல மூவ். அப்புறம் வந்து அவங்களுக்கு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சாவது ஓவர்லலாம் அப்புறம் இது மொமெண்டமே இல்லை அவங்களுக்கு, எந்த மொமெண்ட்டும் இல்லை. எல்லா பவுலரும் நல்லா போட்டாங்க. நேத்தி வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்லணும்னா கம்ப்ளீட் டீம் ஒர்க். நேத்தி பவுலிங்காக இருக்கட்டும் பேட்டிங்காக இருக்கட்டும் எல்லாரும் ஒன்றா எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணது பெரிய விஷயம். அதனால் இது இந்தியாவுக்கு ரொம்ப பாராட்டுகள்.
இப்போ ஷமி வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஃபர்ஸ்ட் பாலே டிராவிஸ் ஹெட்டுக்கு கேட்சை விட்டாரு. அந்த மாதிரி, அதாவது செமிஃபைனல் மாதிரி ஒரு டோர்னமெண்ட்ல அப்படி கேட்சை ட்ராப் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஏத்துக்கக்கூடிய விஷயமா இருக்கு?
இல்லை, அது கொஞ்சம் கஷ்டமான கேட்ச் தான். போலர் போலரே பிடிக்கிற கேட்சுங்கிறதுனால அது கஷ்டமான கேட்சு.
அது ஸ்மித்துக்கு வேணா நீங்க சொல்றது வந்து கஷ்டமான கேட்ச் அப்படிங்கிறத ஏத்துக்கலாம். பட் ஆனா டிராவிஸ் ஹெட்டுக்கு வந்து ரொம்ப ஈஸியான கேட்ச் தான். பால் ரொம்ப வேகமாகவும் வரல, ஆல்மோஸ்ட் கையில வந்து விழுந்த கேட்ச் தான் அது.
இல்லை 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 அது வந்து லீடிங் எட்ஜினால அவருக்கு அன்எக்ஸ்பெக்டடா, அதாவது அவர் வேற ஒரு மூமெண்ட்ல ஆடச்சே அந்த பந்து ஆப்போசிட் சைடில் லீடிங் எட்ஜா வந்து வந்தனால அன்எக்ஸ்பெக்டடாக கேட்ச் பிடிச்சிருக்க வேண்டிய கேட்சு, அந்த கேட்சினால அந்த கேட்ச் பிடிக்காதனால வந்து அதுவும் Travis Head ஆட அதுக்கப்புறம் தான் நல்லா ஆட ஆரம்பிச்சாரு.
கரெக்ட்.
அதுக்கு முன்னாடிலாம் அவர் எந்த பாலையும் அவரால் அடிக்க முடியாம தான் வந்தார். ஆஸ் யூஷுவல் நம்ம டிராவிஸ் ஹெட்டு இந்தியாவுக்கு எப்போவுமே தலைவலியாக இருப்பார். அந்த தலைவலியை திருப்பி வந்துருத்தோம் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்தது. நல்ல காலம் Varun சக்கரவர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாரு. Varun சக்கரவர்த்தி ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுக்கிறது பெரிய ஒரு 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 டானிக் இந்தியாவுக்கு. அது ரெகுலராக பண்ணுறாரு. அது ஒரு பெரிய நல்ல ஹேப்பனிங் நேத்தி.
அதுவும் இல்லாமல் டிராவிஸ் ஹெட்டோட கேட்சை சுப்மன் Gill பிடிச்சதுக்கு அப்புறமா கேட்சை பிடிச்சோன்னே அந்த பாலை தூக்கி போட்டோன்னா அம்பையருமே வந்து அவர்கிட்ட சில விஷயங்கள் பேசினாங்க.
ஆமாம் ஆமாம், சரியானது.
பாலை வந்து சர்டன் டைம் வந்து கையில் ஹோல்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் பார்க்க வேண்டிய இது இருக்கு.
நான் மேட்ச் பார்த்துட்டு இருக்குச்சே இப்போ வீட்டில் சொன்னேன், என்ன இப்படி தூக்கிட்டு பிரமா தூக்கி கே தூக்கி போடுறான், இது பெரிய ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னேன். சொல்கிறதுக்கு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இதேமாரி அம்பையரும் கூப்பிட்டு சொன்னார். அவருக்கு இது ஒரு பாடமாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸைட் ஆகக்கூடாது, அதுக்கு தான் you have to be balanced. Shubman கில்லாம் தேவையில்லாத ஒரு எக்ஸைட்மெண்ட், தேவையில்லாத ஒரு அன்னெசரி ட்ரபிள் பண்ண ட்ரபிள் உருவாக்குற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு. Hope he has learned his lesson.
ஏன்னா அந்த கேட்ச் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அம்பையர் மேபி சொல்லியிருந்தா மேட்சே வேற மாதிரி மாறி இருக்கும்ல.
ஆச்சு வேற மாதிரி மாறி இருக்கும், அதனால சொல்ல மாட்டாங்க. அவங்களும் கரெக்டாக தான் பண்ணாங்க. நல்ல காலம் அம்பையர்ஸும் சரியாக ஹேண்டில் பண்ணாங்க. நல்ல காலம் நம்ம சுப்மான் கில்க்கு ஒரு பாடம் கற்பிக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இன்னமும் நல்லா கேர்ஃபுல்லாக, இன்னமும் நல்லா பேலன்ஸ்டாக இருப்பார்னு எதிர்பார்க்கலாம்.
ஓவராலாக இந்தியாவோட பவுலிங் யூனிட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஆஸ்திரேலியாவை வந்து ட்ரபிள் பண்ணாங்க?
India தான் நாலு ஸ்பின் அட்டாக்கு, நாலு பேரும் நல்ல ஜெனியன் ஸ்பின்னர்ஸ். அவங்கள அஞ்சு ஸ்பின்னர் போட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
பட் எந்த ஸ்பின்னருமே எஃபெக்டிவாக இல்லை. இவங்க நாலு ஸ்பின்னரில் நாலு ஸ்பின்னர் எஃபெக்டிவ். வேறு வேறு எண்டில் வேறு வேறு ஸ்பெல்லில் போடச்சு நல்லா போட்டாங்க. முக்கியமான விஷயம் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், Rohit சர்மா இந்த நாலு ஸ்பின்னர்ஸை ஹேண்டில் பண்ணுறது வந்து பிரமாதமாக இருக்குது. அவரோட அவங்களுக்கு எந்த நேரத்தில் எப்படி யாரை கொண்டு வந்தால் கரெக்டாக நல்லா நடக்குமோ அதை நடக்கிற விஷயத்த பண்ணுறாரு அவர்.
ஏன்னா ஜாஷ் இங்கிலீஷ் வந்ததுக்கு அப்புறமா Varun சக்கரவர்த்தியை சடனாக உள்ள கொண்டு வந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பட் ஆனால் ஜடேஜா அவர் விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு.
ஆமாம்.
இந்த மாதிரி டாக்டிக்கல் மூவ் அப்படிங்கிறது எல்லாமே சூப்பராக இருந்தது. அதோட இல்லாமல் Rohit சர்மா வந்து அந்த குல்தீப் யாதவ் வந்து பவுலிங் போட்டுட்டு த்ரோ அடிக்கும்போது குல்தீப் யாதவ் ஸ்டிக்கு கிட்ட போல அப்படிங்கும்போது அவர் வந்து ஆக்ரோஷமா குல்தீப்பை பார்த்து ஷெப்பு கிட்ட வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேப்டன்சியும் அந்த அளவுக்கு எவ்வளோ ஈகரா பண்றாரு.
இல்லை, அவர் வந்து ப்ரோஆக்டிவ், அக்ரெசிவ், அதே சமயத்தில் very kind to cricket co cricketers. இது அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதுதான் அவருடைய, அதனால தான் அவர் வந்து ஃபார்மில் இல்லாத போதும், பேட்டிங்கில் ஃபார்மில் இல்லாத போதும் Rohit Sharma தான் கேப்டனாக இருக்கணும்னு இந்தியன் செலக்டர் செலக்ட் பண்ணி அழகாக அவர் கொண்டு வந்திருக்காங்க. அவர் வந்து பேட்டிங்கில் ஒன்றும் ஃபுல் ஃபார்மில் வரல. நேற்று நேற்று ஆடின இன்னிங்ஸ் யூஸ்ஃபுல் இன்னிங்ஸ், பட் இன்னும் நல்லா ஆடி இருக்கணும். அதுவும் ஒரு ரெண்டு லைஃப் வேறு கிடச்சிது அவருக்கு, இன்னும் நல்லா ஆடி இருக்கலாம். பட் அவருடைய tactical contribution to Indian team is something amazing.
Shubman Gill first ஒரு ரெண்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பேட்டிங் பண்ணாரு. அவர் மேலே நிறையா நம்பிக்கை வந்தது. அவருக்கு வைஸ் கேப்டன்சி கொடுத்தப்பெல்லாம் நிறையா கேள்விகள் இருந்த போதெல்லாம் அதுக்கு நான் தகுதியான ஆள் அப்படிங்கிறத அவர் பேட் மூலியமாக பதில் சொன்னார். பட் இப்போ நியூசிலாந்துக்கு எகென்ஸ்டாகவும் சரி, இப்போ செமிஃபைனலில் ஃபர்ஸ்ட் மேட்சாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துலையுமே அவர் பேட்டிங் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இல்லையே சார்,
இல்லை, சுப்மான் கில்லுடைய ஃபார்ம் வந்து ரெண்டு மேட்சாக சரியா இல்லை ஒத்துக்கிறேன்.
மேட்சாக இல்லை.
பட் அவரை பற்றி கவலையே பட வேண்டாம். அவர் வந்து is too good a classy batsman to fail repeatedly. அவர் வந்து திருப்பி அடுத்த ஃபைன் மேபி who knows ஃபைனலில் அவர் தான் ஹீரோவாக இருக்கலாம். அவரை பற்றி கவலையே பட வேண்டாம். அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு basic technique, basic approach to cricket, அவருடைய ஸ்டைல் ஆஃப் பேட்டிங் எல்லாமே வந்து கண்டினியூஸாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லாத ஒரு லெவலில் தான் இருக்குது. அதனால் என்னப்போ எனக்கு பர்சனலாக சுப்மான் கில்லை பற்றி கவலையே கிடையாது. அவர் வந்து ஒரு கிரிக்கெட்டர், அவர் வந்து டீமில் இருக்கணும், டீமில் ஆடுவார், அவர் பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு என்றைக்குமே உண்டு. அதை இது வரைக்கும் அவர் வந்து பர்டிகுலர்லி ஒயிட் பால் கிரிக்கெட்டில் அவர் பண்ணிட்டு தான் வராரு. அதனால் அவரை பற்றி ரொம்ப கவலைப்படுற மாதிரி ஒரு விஷயமா எனக்கு தெரியல.
ஸ்டீவ் ஸ்மித்தோட கேப்டன்சி எப்படி இருந்தது? அதாவது பேக் டு பேக் விக்கெட் போகும்போது அவர் நின்று ஸ்டே பண்ணி டூ சிக்ஸ்டி ஃபோர் அப்படிங்கிற ஸ்கோரை எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் பேட்டிங்கில் அவர். இந்தியா அப்படின்னாலே அந்த மாதிரி சில சர்டைன் பேட்ஸ்மேன்ஸ்லாம் பார்த்தா நல்லா ஃபார்முக்கு வருவாங்க. ஏன்னா பிஜிட்ட கூட பார்த்தோம், ஒரு செஞ்சுரி அடித்தார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லேயே இல்லாமல் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு செஞ்சுரி அடித்தார். இப்போ ஐசிசி டோர்னமெண்ட்டில் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக ஒரு செவன் எயிட்டி ஃபோர் அடித்தார். அதை தொடர்ந்து Alex Carey அவரை பேக் பண்ணாங்க. எந்த அளவுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது?
ஸ்மித்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசணும்னு அவசியமே இல்லை. அவர் வந்து is proven material. ஆஸ்திரேலியாவோட லாஸ்ட்டு பதினஞ்சு வருஷ கிரிக்கெட்டில் ஒரு முக்கியமான கிரிக்கெட்டர் யாருன்னா ஸ்மித்தை தான் முதல்ல சொல்ல முடியும். யார் ஒரு பாண்டிங் இருக்கலாம், ஒரு முதல் அஞ்சு ஃபஸ்ட்டு ஒரு டிக்கெட்டில் ஆர் கமின்ஸ் மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துட்டுருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ், இவருடைய ஒரு இன்ஸ்பைரிங் பர்ஃபார்மன்ஸ் யாருமே மேட்ச் பண்ண முடியாது ஆஸ்திரேலியாவில். ஸோ அவருக்கு வந்து நம்ம ஏதோ ஒன்றும் பாராட்டணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து ரொட்டீன், அவர் ரன் அடிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அது அவர் கேப்டன்சியும் இந்த சாதாரண போலிங் அட்டாக் அவங்க இந்த மூணு எக்ஸ்பீரியன்ஸ் போலர் இல்லாதது அவங்களுக்கு பெரிய டிராபேக்கு. பட் அதுக்கோசரம் நம்ம வந்து யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. அதை வச்சுட்டு இந்த அளவுக்கு கொண்டு டீமை கொண்டு வந்து செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தார். நீங்கள் டாஸ் பண்ணி கரெக்டாக பேட்டிங் எடுத்தார். அது ரன்னு உங்க முந்நூறு முந்நூற்றி இருபது எதிர்பார்த்தது அடிக்க முடியாதனால அவங்களுக்கு வந்து கஷ்டமாக போயிடுது. அது அதனால அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் போலர்ஸால சரியாக ஆட போட முடியல. India கலெக்டிவ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிட்டாங்க. அலெக்ஸ் கேரியோடைய பேட்டிங் பிரமாதமாக இருந்தது. அவர் இருக்கிறவர்களும் பயம் இருந்தது, அந்த மாதிரி ஆடினார். அவரை ரன் அவுட் பண்ணது பெரிய பெரிய விஷயம். அது மாதிரி ஸ்மித்தை வந்து நம்ம Rohit சர்மா கேப்டன்சி பற்றி பேசிச்சு நான் சொல்லியிருக்கணும். ஸ்மித்தை வந்து மிடான் மிட் ஆஃப் ரெண்டு பேருமே சர்க்கிளில் கொண்டு வந்துட்டு ஃபுல் போட வச்சு அவர் விட்டு கிடந்து அவர் மிடான் மிட் ஆஃப் க்ளோஸாக இருந்தாலும் தூக்கி அடிக்கணும்ட்டு ரொம்ப அக்ரெசிவாக ரொம்ப பவர்ஃபுல்லாக அடிக்கணும்னு அடிக்க போய் ஃபுல் டாஸ் தான் அது, லோ ஃபுல் டாஸ், அது போல்ட் போல்டானாரு. அதுவே ஒரு கேப்டன்சிக்கு உதாரணம். தைரியமாக ஒரு ஸ்மித்து ஒரு நல்ல ஃபார்மில் இருக்குச்சே மிடான் மிட் ஆஃப் உள்ளே கொண்டு வந்து இவரை வந்து ஃபுல் லென்த்தில் போட வச்சது பெரிய பெரிய விஷயம். அதுவும் Rohit சர்மா தான் சொன்னேன். Rohit சர்மா வந்து அவருடைய contribution as a captain is something really good.
incredible.
அதனால வெரி இம்ப்ரெசிவ். இல்லை முக்கியமான விஷயம் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம Kohli யை பற்றி பேசலை. Entire championship trophy tournament played in Dubai and Pakistan is completely qualified. அதான் உண்மை. அவர் வந்து critical strongest rivalry, arch rival Pakistan எடுத்து ரெண்டு செஞ்சுரி அடித்து ஜெயிச்சு கொடுத்தாரு. அடுத்த ஸ்ட்ராங்கஸ்ட் ரைவல்ரி இப்போ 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 இருக்கிற கரண்ட் ட்ரெண்டில் இருக்கிற கிரேட்டஸ்ட் ரைவல்ரி வந்து Australia. அவங்கள எடுத்தும் நல்லா ஆடி ஜெயிச்சு கொடுத்துட்டாரு. ரெண்டே ரெண்டு தப்பு பண்ணாரு. முதல்ல ஒரே ஒரு தடவை அவுட் சைட் ஆஃப் அடிக்க போய் எட்ஜு இது நல்லா காலம் எட்ஜு படாமல் தப்பிச்சாரு. கடைசியில் அவுட் ஆனது அவுட் ஆனது அவசரப்பட்டு தூக்கி அடிச்சிட்டாரு.
ஏன்னா கேஎல் ராகுல் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காரு. இவர் ஏன் வந்து அடிக்க வந்தாரு அப்படிங்கிறது தெரியல. சீக்கிரமா மேட்சை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அடிச்சிருக்காரு அவரு. பட் ஆனா அவர் அவுட் ஆனோன்னு ராகுலுமே அவரை சொன்னாரு, ஏன் நீ ஏன் அவசரப்படுற, நான் தான் அடிச்சிட்டு இருக்கேன், நீ சிங்கிள் ரொட்டேட் பண்ண வேண்டியதானே அப்படின்னாரு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் செஞ்சுரி போட்டுருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு
ஆமாமா சரி போட்டிருக்க வேண்டியதுதான், எல்லாரும் அதான் நினைச்சாங்க. அவர் தான் அந்த அந்த அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சீனியர் பேட்ஸ்மேன் ஃபுல் ஃபார்மில் ஆடின்னு ரீச் அவருக்கும் ஒரு ஒரு மாதிரி மைண்டில் ஒரு இது வருது பாருங்க. This is call cricket. அதான் நான் கிரிக்கெட்டில் வந்து யாரையும் எதுவும் சொல்ல முடியாது. அதை பார்த்தா வேணுமோ முடத்தனமாக அடிக்க ஆடுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வேணுட்டு பண்ண மாதிரி ஆடி இருக்கும். பட் அதுதான் அந்த நேரம், அந்த மொமெண்ட்ரி அப்படியே ஒரு கொஞ்சம் ஒரு டெம்டிங் பாலை வந்த உடனே அடிச்சு சிக்ஸர் அடிச்சுட்டா நம்ம உடனே அடுத்தது நைன்ட்டிக்கு போயிடலாம், எயிட்டிக்கு ஃபைவ் போயிடலாம் அப்படின்னு வந்துடுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட் அவர் செஞ்சுரி அடிச்சிருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். ஸோ Kohli யோடைய ஆட்டம் வந்து அதான் சொல்கிறேங்க, போன வாட்டி நான் சொன்னேன் அரையறா மாதிரி எல்லாருக்கும் அவரை பற்றி பேசினவெல்லாம் புள்ளையர்னு அரையறா மாதிரி ஆடினார்னு. இப்போ அவர் பேசின யாரும் இன்னும் பேசுவீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இன்னொரு இன்னிங்ஸ் ஆடிட்டாரு. இதே ட்ரெண்டு ஃபைனல்லையும் ஆடி ஜெயிச்சு கொடுத்தாருன்னா அவருக்கு ஒரு பெரிய ஜே, அவருக்கு பெரிய பாராட்டு விழாவே நடத்த வேண்டியதான் நம்ம.
அதை தொடர்ந்து Shreyas Iyer அவரோட அந்த நாக் எப்படி பார்க்குறீங்க?
அப்படி
தொடர்ச்சியாக அவர் விளையாடுற எல்லா மேட்ச்லையுமே அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம அவருக்கு மட்டும்தான் கிரெடிட் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. பட் ஆனால் அவர் அந்த ஃபார்ட்டி செவன்டிஸ் அந்த மாதிரி இருக்கிற இடத்த அதை வந்து ஒரு ஃபிஃப்டியாவோ அதை ஒரு செஞ்சுரியாவோ கன்வெர்ட் பண்ண மட்டும் தவறிருக்காரு.
இல்லை, அது ஓகே. கன்சி நீங்கள் சொன்ன மாதிரி கன்சிஸ்டன்சி. அது தவிர அவர் ஆடச்சே bowling bowling look so simple. அவர் வந்து ரெண்டு விக்கெட் வந்து ஆட வந்தாலும் சரி, அவர் ஸ்கோர் கொஞ்சம் சுமாராக வந்து ஆட வந்தாலும் சரி, அவர் ஆரம்பிக்கிறது ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருந்தாலும் சரி, ஸ்பின்னர்ஸ், பர்டிகுலர்லி ஸ்பின்னர்ஸை ஸ்பின்னர்ஸ் அவர் தான் ரொம்ப பிரமாதமாடுறாரு. அவர் ஆடச்சே நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடுது. மேட்ச் பார்க்குற நம்ம வீ வீ வீட்டில் டிவி உட்காந்து பார்க்கச்சே கூட நமக்கு நம்பிக்கை வந்துடுது, ஒரு எண்டு ஒன்றும் கவலையப்பட வேண்டாம் அப்படின்னு. ஸோ நம்ம Kohli சக்ஸஸுக்கு ஐயர், Shreyas ஐயருடைய ஒரு பேட்டிங் ஒரு காரணம். அவருடைய கான்ஃபிடென்ஸு, அவருடைய ஸ்டார்ட்டு எல்லாமே மீதி இன்னொரு அந்த பக்கம் இருக்கிற பேட்ஸ்மேனுக்கும் ஒரு தெம்பாக இருக்குது. அதனால் நல்லா ஆடுறாங்க, விளாட்றாங்க. Overall India's performance is complete team work, both bowling and batting, with captain Rajesh Rohit Sharma doing excellent job.
Classic K L ராகுல் அவர் வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு அவர் ஒரு லென்த்தி பேட்டிங்கில் அந்த மாதிரி ஒரு பேட்டிங் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இந்த கேள்வி கேட்கணும்னு எதிர்பார்த்தேன், அதுக்கு ஆன்சருக்கு ரெடியாக இருக்கணும். என்னென்ன இது நம்ம முன்னாடி ரெண்டு மூணு தடவை பேசியிருக்கோம். ராகுல் வந்து பேட்டிங்கில் பின்னாடி தள்ளுறாங்க, அக்ஷர் பட்டேலை முன்னாடி இருக்காங்க, அக்ஷர் பட்டேல் அப்போ ராகுலை வந்து வச்சுட்டு இப்பெல்லாம் ரிஷப் பந்தையே எடுக்கலாம் அப்படின்லாம் சில பேர் சொன்னாங்க. கிடையாது கிடையாதுன்னு நானும் சொல்லிகிட்டே இருந்தேன். சரியான மூவ், கண்டினியூஸாக கன்சிஸ்டண்ட்டாக ட்ரை பண்ணுறாங்க, அது ரெண்டு பேரும் சக்சீட் ஆகிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? ரெண்டு பேட்டிங் ஆர்டரை மாற்றின ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க பர்ஃபார்மன்ஸை. So hats off to the coach, hats off to the captain.
கம்பீரோட கோச்சிங்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பிஜிடி அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட் போது நீங்கள் வந்து அவரோட கோச்சிங் டீம் செலெக்ஷன் கோச்சிங் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ ICC Champions Trophy யில் அவரோட டீம் செலெக்ஷன், அவரோட அந்த கோச்சிங், டீம் ஸ்பிரிட் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்க. அவரோட கோச்சிங், அவரோட கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இந்தியன் டீமுக்கு எந்த அளவுக்கு பலமாக இருக்கு?
அவருடைய contribution is immense for Indian team performance. அவரும் Rohit சர்மாவும் நல்ல க கம்பைண்ட் ஆகாங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க டுகெதர். இது நல்லா தொடரும். இந்த தொடர்ச்சியினால நம்ம India இந்த கப்பை தூக்கிறதுக்கு நல்ல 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 சான்ஸ் இருக்குது. அதை தூக்குவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார், அடுத்த செமிஃபைனல் டூ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஆரம்பிக்க போகுது. இந்தியாவுக்கு ஆப்போனண்ட்டாக எந்த டீம் வருவாங்க?
இந்தியாவுக்கு ஆப்போனண்ட்டாக நியூசிலாந்து தான் வரும்னு எனக்கு தோன்றுறது. என்ன, New Zealand has been performing well. New Zealand is slightly a better team. And New Zealand triangular series ஆடினாங்க. அப்போது ரொம்ப நல்லா ஆடினாங்க பாகிஸ்தான் பிச்சில். பூல் மேட்சஸ்லாம் அவங்க வந்து இந்தியாவில் இங்கே தான் வந்து ஆடிருக்காங்க. இவங்களோட தான் வந்து இந்தியாவோட இங்கே வந்து ஆடிருக்காங்க, துபாயெல்லாம் ஆடிருக்காங்க. பட் பாகிஸ்தானில் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸ்பின் அட்டாக்கும் இருக்குது, பேஸ் அட்டாக் இருக்குது. முக்கியமான பாயிண்ட் அவங்க வந்து பேட்ஸ்மேன் இன் ஃபார்ம். இந்தியா எதிர்த்து மட்டும்தான் அவங்க வந்து ஸ்கோர் பண்ணல. ஆனால் அவங்களுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா நல்லா ஆடுறாங்க, பட்டு அவங்களுடைய bowling attack New Zealand attack மாதிரி பேலன்ஸ்ட் அட்டாக் இல்லை. அதனால எனக்கு என்னமோ நியூசிலாந்து தான் வரும் தோன்றுறது. நியூசிலாந்து மர்ச்சே தான் மர்ச்சே நியூசிலாண்டோட ஆடச்சே தான் இந்தியா இன்னும் கேர்ஃபுல்லாக ஆடணும். ஏன்னா ஒரு வாட்டி இதே டோர்னமெண்ட்டில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இன்னும் நல்ல ஸ்ட்ராட்டஜிலாம் நல்லா ஐடியாவோட நல்லா வருவாங்க. அண்டு பேட்ஸ்மேன்லாம் நல்லா ஃபார்மில் வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். But India chances are always good. முக்கியமான விஷயம், India is undefeated in Champions Trophy. India is undefeated in Dubai. Last பத்து மேட்ச்சில் ஒம்பது வின், ஒரு டை. ஸோ போத் அன்டிஃபீட்டட். எந்த எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் இந்தியாவுக்கு இந்தியாவுடைய சான்சஸ் தான் ஃபேவரபுளாக இருக்குது. ஆனால் இந்தியாவுக்கு வெற்றி பெறுவதற்கு மிக மிக அதிகமான வாய்ப்பு.
பார்க்கலாம் சார். உங்கள் வாய்முகூர்த்தம் பலிக்கணும் அப்படிங்கிறதா எல்லா ரசிகர்களும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.